சரக்கு முனையங்கள் மற்றும் சரக்கு கையாளும் பூங்காக்களை அமைப்பதில் உலகளவில் முன்னணி நிறுவனமாக ஹைபெக் லாய்டு நிறுவனத்துடன் 2500 கோடி ரூபாய் முதலீட்டில் 1000 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளித்திடும் வகையில் தூத்துக்குடி மற்றும் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் தளவாட வசதிகள் அமைத்திட தமிழக முதலமைச்சர் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஸ்பெயின் நாட்டிற்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் அவர்கள் முன்னணி நிறுவனத்துடன் ஒப்பந்தம் கையெழுத்திட்டு வருகிறார். இந்நிலையில் தமிழ்நாட்டின் பரவலாக தொழில் வளர்ச்சிக்கு சரக்கு போக்குவரத்தினை திறமையாக கையாளுவது மிகவும் அவசியமானதாகும். தமிழ்நாட்டில் உள்ள 4 பெரும் துறைமுகங்களை பயன்படுத்தி சரக்குகளை கையாளும் கண்டெய்னர்கள், துறைமுகங்கள், சரக்கு போக்குவரத்து பூங்காக்கள் போன்ற கட்டமைப்புகளை வசதிகளை தமிழ்நாட்டில் அமைத்திட பல்வேறு முயற்சிகளை தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வருகின்றன. இத்துறைக்கான தனி கொள்கை ஒன்று தமிழ்நாடு அரசால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் ஐபெக் லாய்டு நிறுவனத்திலும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் சரக்கு முனையங்கள் மற்றும் சரக்கு கையாளும் பூங்காக்களை அமைப்பதில் உலகளவில் முன்னணி நிறுவனமாக திகழக்கூடிய குறிப்பாக ஐபெக் லாய்டு நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் ஜெஸ்பர் கன்ஸ்டாப் என்றும் இயக்குனர் ஆல்பர்ட் லோட்ரன் ஆகியோருடன் முதலமைச்சர் அவர்கள் 31/2024 சந்திப்பிருக்கிறார். இந்த சந்திப்பின் போது தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் குறித்து முதலமைச்சர் அவர்கள் எடுத்துரைத்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் 2500 கோடி ரூபாய் முதலீட்டில் தூத்துக்குடி மற்றும் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் தளவாட வசதிகள் அமைத்திட இந்நிறுவனம் முன்வந்துள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் அவர்களின் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டது. முதலீடு 1000 நபர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துவதோடு தமிழ்நாட்டில் எதிர்கால தொழில் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் குறிப்பாக தமிழ்நாட்டின் சாலை கட்டமைப்பில் முதலீடு செய்வது தொடர்பாக அபர்டிஸ் நிறுவனத்தின் நிர்வாகியுடன் சந்திப்பு மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாலை கட்டமைப்பு மேம்பாடு நிறுவனமான நிறுவனத்தின் குறிப்பாக முதலமைச்சர் பேசினார். இச்சந்திப்பின் போது இந்தியாவிலே அதிகமான சாலை அடர்த்தியும் தரமான சாலை கட்டமைப்பும் தமிழ்நாட்டில் உள்ளன என்பதையும் தொழில் வளர்ச்சியையும் ஊக்குவிக்கவும் இந்த சாலை கட்டமைப்பை மேலும் மேம்படுத்துவதன் அவசியத்தையும் வலியுறுத்தி அபர்டிஸ் நிறுவனம் தமிழ்நாட்டின் சாலை கட்டமைப்பில் மேலும் முதலீடு செய்ய வேண்டும் என முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார். தமிழ்நாட்டின் மாநில நெடுஞ்சாலை கட்டமைப்பில் முதலீடுகளை மேற்கொள்ளவும் அபர்டிஸ் நிறுவனம் ஆர்வம் தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பின் போது முதல்வர் அவர்கள் குறிப்பாக தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் TRP ராஜா அவர்கள், மேலும் இயக்குனர் விஷ்ணு ஆகியோர் ஒருங்கிணைந்து மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து தமிழக முதல்வர் ஸ்பெயின் நாட்டில் பல்வேறு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக பயணம் மேற்கொண்ட நிலையில் முதற்கட்டமாக குறிப்பாக 2500 கோடிக்கு முதலீடு ஈர்ப்பதிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலமாக 1000 நபர்களுக்கு வேலை வாய்ப்பும் உறுதியாகும் என அறிவிப்பையும் அறிக்கை வாயிலாக வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தி என்பது குறிப்பிடத்தக்கது.